தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் எப்பொழுதுமே வந்து இப்போ வரைக்கும் இருமுனை போட்டி. ஸோ அதன் பிறகு அண்ணாமலை வந்ததற்கு பிறகு மும்முனை போட்டி அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இளைய தளபதி விஜய் அவர்களும் அரசியலில் மிக தீவிரமாக இறங்கியிருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய அரசியல் களம் அப்படின்றது எப்படி மாறும் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய தமிழக அரசியலில் விஜய் அவர்கள் அவருடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது கூட வந்து கட்சி கொடி பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலையும் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த கட்சி கொடி அறிமுக விழாவில் நடந்த ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். முதல்ல என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து இந்த கட்சி நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது இதில் எனக்கு தோணுன சில விஷயங்களை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஒரு கட்சி நிகழ்ச்சி அப்படின்றது, இந்த கொடி அறிமுக விழா அப்படின்றது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு ஆனுவல் டே எப்படி நடக்குமோ அதை விட எளிமையாக தாங்க இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்குமே வந்து ஒவ்வொரு விஜயனுடைய ஒவ்வொரு நிகழ்வுமே இப்பொழுது பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் கொடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அரசியல் கட்சிகள் அப்படின்றது ஸோ அவங்களுடைய கொள்கைக்கு ஏற்றாறு போல் அவங்களுடைய சின்னம் இருக்கும். திமுகவை பொறுத்தவரையிலும் உதயசூரியன், பகுத்தறிவு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் அண்ணா, அதாவது அதிமுகவை பொறுத்தவரையிலும் அண்ணா அப்படின்ற அடிப்படையில், அண்ணாவுடைய கொள்கை அப்படின்ற அடிப்படையில் அவங்களுடைய சிம்பிளை அவங்க உருவாக்குனாங்க. அதே போல் ஒவ்வொரு கட்சிகளும், இப்போ நாம் தமிழராகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், இது மாதிரி அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய கொடிகளுக்கு ஒவ்வொரு காரணங்களையும் விளக்கத்தையும் கொடுத்தாங்க. ஆனால் அதே போல் விஜய் அவர்களுடைய கட்சி கொடி அப்படின்றது கவனத்தை ஈர்த்திருக்கு. குறிப்பாக வந்து தமிழக அரசியலில் எந்த ஒரு கட்சியுமே வந்து பூக்களை சின்னங்களில் சின்னங்களாகவோ கொடிகளில் பயன்படுத்தியதே கிடையாது. ஈழத்தில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஈழப்போர் அவங்களுடைய போராட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செங்காந்த மலர் அப்படின்ற மலர் பயன்படுத்தப்பட்டது. அதை தாண்டி வந்து அங்கேயும் இந்த சிகப்பு, மஞ்சள் இது மாதிரியான நிறங்களும் அவர்களுடைய இயக்கத்திலும் வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அதே நிறங்களை தமிழகத்தில் இப்போ விஜய் அவர்களும் வந்து பயன்படுத்தியிருக்காரு. கொடியை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு யானை, ரெண்டு பிளிரும் காட்டு யானைகள். அந்த யானைகளுக்கு வந்து எந்த ஒரு அலங்காரமும் கிடையாது, ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்ட போர் யானைகள் கிடையாது. ஒரு காட்டு யானை போல ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு காட்டு பிளிரும் யானைகள், ரெண்டு யானைகள் ரெண்டு பக்கம் நின்றுட்டு இருக்கு. நடுவில் வந்து வாகை மலர், வெற்றி வாகை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் தமிழ் இலக்கியங்களில். ஸோ இந்த வாகை மலர் அப்படின்ற மலரை கட்சியினுடைய கொடியில பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த வாகை மலர் அப்படின்றது வந்து வெற்றி சூடக்கூடிய மன்னர்கள் அணிந்து கொள்ளக்கூடிய பூ அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் இலக்கியங்களில் எச்சக்கச்சக்கமான பூக்கள் இருக்குது. தும்பை பூ, பனைப்பூ, வேம்பு, அது மாதிரி நிறைய பூக்கள் இருக்குது. இது இது இருக்காமா. ஸோ அந்த வெற்றி வாகை அப்படின்றது, வாகை அப்படின்ற பூ வந்து வெற்றிக்காக சூடக்கூடிய ஒரு பூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பூவை இந்த கொடியில் பயன்படுத்தியிருக்காங்க. அது கூடவே வந்து சிகப்பு, மஞ்சள், அதில் வந்து குறிப்பாக வந்து நீல நிறம் பயன்படுத்தப்பட்டிருக்கு, நட்சத்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது எல்லாமே வந்து அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த நட்சத்திரம், நீலம், யானை இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பேத்கருடைய சித்தாந்தங்களை குறிக்குதோ அப்படின்ற மாதிரியும் ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்ம அதை வச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அனிமேஷனில் பொறுத்தவரையிலும், இந்த பாடலில் பொறுத்தவரையிலும் விஜய் அவர்கள் அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளையுமே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, தாக்கியிருக்காரு அப்படின்னு கூட பார்க்கலாம். என்னடா அப்படின்னா அந்த பாட்டு தொடங்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்க்களம் போல இருக்கும். ஆனால் அது போர்க்களம் கிடையாது. அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று போர்க்களமாக இருந்தால் சண்டை போட்டுட்டு இருக்கணும். ஆனால் அந்த வீடியோ நல்லா பார்த்தா தெரியும், அந்த இடத்துல யாருமே சண்டை போட மாட்டாங்க. அங்கேயும் இங்கேயும் அனிமேஷன், ஸோ மனிதர்கள் ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதே நேரத்தில் ரெண்டு யானைகள் போர் பயிற்சி கொடுக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஒருத்தர் இயக்கக்கூடிய ஒரு வீரர் வந்து மேலேருந்து இயக்கக்கூடிய ஒரு யானை, ஒரு யானையில் ரெண்டு யானை. ஸோ ரெண்டு யானை வந்து உள்ளுக்குள்ளே பூந்துட்டு தும்பி அந்த தும்பிக்கையில் போட்டு எல்லாத்தையும் விசிறிட்டு இருக்கு, பிளிறிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து இன்னொரு யானை, ரெண்டு யானைகள் வந்து வெளியிலேருந்து ஓடி வருது. அந்த யானை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அலங்கரிக்கப்படலை, ஒரு சாதாரணமான ஒரு காட்டு யானை பலத்தோட வெளியிருந்து ஓடி வருது. ஸோ இந்த காட்சியிலிருந்து ஸோ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த காலத்தில் எந்த மன்னர்கள் ஒரு பிளிரும் போர் பயிற்சி கொடுக்கப்பட்ட ஒரு யானையின் மீது உட்கார்ந்து கொண்டு, அதுவும் போர்க்களத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு வேலோ ஒரு வாளோ ஒரு கேடயமோ ஒரு கத்தியோ இல்லாமல் சவுக்கு சாட்டையை வச்சு யாரு போர் புரிந்தாங்க? ஸோ இந்த ஒரு காட்சி அப்படின்றது அந்த மக்கள் ஓடுறதை வைத்தும் இந்த சாட்டையை வச்சு அடிக்கிறதை வைத்தும் பார்க்கும் பொழுது அதிமுக திமுக என்னும் இரும் பெரும் யானைகள் மக்களை வந்து துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சொல்ல வராரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதே நேரத்தில் வேறு ஒரு காட்டு யானை ஆக்ரோஷமாக வந்து அந்த யானையை கீழே தள்ளி விடுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் Tamizhaga Vetri Kazhagam அப்படின்றது சளைத்தது அல்ல. ஒரு காட்டு யானையோட மிகப்பெரிய மதம் கொண்ட ஒரு காட்டு யானையாக இந்த இரும் பெரும் யானைகளை Tamizhaga Vetri Kazhagam தாக்கும் அப்படின்னு சொல்கிறாரா அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது ஸோ இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு காட்சி வடிவமைக்கப்பட்டிருது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த யானை மேலே உட்கார்ந்துட்டு இருந்தவர் வெள்ளை சட்டை போட்டிருப்பார். யாருப்பா இது, உதயநிதியா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அடுத்து இந்த கட்சி நிகழ்ச்சிகளில் பார்க்கும் பொழுது என்னை கவர்ந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு நான் சொல்லுவேன். விஜய் அவர்கள் எப்பவுமே ரொம்ப சிம்பிள் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். பட் இந்த நிகழ்வில் நான் கண் கூட பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். நான் இல்லை, எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஆனுவல் டேவோட ரொம்ப சிம்பிளாக தான் நடந்தது. ஸோ இந்த நிகழ்வில் போடப்பட்டிருந்த சேர்லாம் பார்த்தீங்களா, என்னங்க சொல்கிறது, மிகப்பெரிய தமிழ் சினிமாவினுடைய ஒரு ஸ்டார், கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் நினச்சிருந்தா வந்து சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் அழைச்சிட்டு வந்து மிகப்பெரிய விஐபிகளை அழைச்சிட்டு வந்து அந்த நிகழ்வை மிக கிராண்டாக வந்து கொண்டாடி இருக்க முடியும், கட்சியை அந்த கொடியை வெளியிட்டிருக்க முடியும். ஆனால் அப்படிலாம் எதையுமே பண்ணாமல் ஒரு நாலு சேர் மட்டும் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த நாலு சேர் அப்படின்றது பிளாஸ்டிக் சேருங்க. பிளாஸ்டிக் சேர் ஒரு நூறுரூவா நூற்றி எழுபது ரூபா இருக்கும். அந்த சேர் ஒரு நாலு சேர் முன்னாடி போட்டிருக்காங்க. அந்த நாலு சேரில் தான் வந்து விஜய் உட்கார்ந்துருக்காரு, பொருளாளர் பொதுச் செயலாளர் உட்காந்துருக்காங்க, பொருளாளர் வெங்கட்ராமன் நினைக்கிறேன். அதன் பிறகு கோபாசே, இணை கோபாசேன்னு ஒரு இஸ்லாமியர் சிறுபான்மை சமூகத்தவர் ஒரு ஒரு அம்மா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வரிசையில் இவங்க மட்டும்தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சேர்லேருந்தே தெரியுது எவ்வளோ சிம்பிளாக வந்து இந்த நிகழ்ச்சியை டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. என்னன்னா மற்ற கட்சிகள்லேருந்து நம்ம கட்சி வந்து தனித்து தெரியணும், அதாவது மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடாது அப்படின்றதுல விஜய் ரொம்ப தெளிவாக இருப்பார் போல். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, தமிழக அரசியலே நடக்காத ஒரு விஷயம், தன்னுடைய மனைவியவோ மகனையோ வந்து விஜய் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு வரல. ஸோ அப்படியே அழைச்சிட்டு வந்தது யார் அப்படின்னா ரெண்டு பேர். ஒன்று எஸ்ஏசி சந்திரசேகர், விஜயோட அவர் விஜயோட அப்பா, இன்னொருத்தங்க அம்மா. ஸோ இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் விஜய் வந்து அவர்களுக்கு அவருடைய அப்பா அம்மாவுக்கு கொடுத்த ஒரு மரியாதை என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த கை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் சேரு. ஆனால் விஜய் வந்து எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஸ்பெஷலாக ஒரு சேரை போட்டிருக்காரு. என்னடா அப்படின்னா சிகப்பு கலர் சேரு, அவங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு ப்ரௌன் கலரு ஏதோ ஒரு சேரு, அப்பாவுக்கு அம்மாவுக்கு மட்டும் கை வை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு பிளாஸ்டிக் சேர், கை வச்சுக்கலாம் அது மாதிரி ஒரு சேரை கொடுத்து முன் அதாவது மேடையில் உட்கார வைக்கல, மொதல் வரிசையில் உட்கார வைக்கல, ரெண்டாவது வரிசையில் உட்கார வச்சுருந்தாரு. இதெல்லாம் வந்து தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அரசியல் அப்படின்றது நான் முடிவு செஞ்ச ஒரு பாதை, நான் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வரேன், நானும் எனது குடும்பமும் வேற வேற. ஸோ அரசியலை பொறுத்தவரையிலும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் தூரமே கிடையாது. ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னா, என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய அரசியல் பயணத்திற்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறார். இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து என்னப்பா இது, இதெல்லாம் தமிழக அரசியலில் பார்க்காத ஒரு விஷயம். ஒரு கவுன்சிலர்னா கூட அவங்க சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வைப்பான், அதிமுகவிலையும் சரி திமுகவிலையும் சரி. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலும் இந்த கட்சி கொடியை வெளியிட்டாங்க பாருங்க, அது வந்து முடியல. இதுக்கு முன்னாடி கமலஹாசன் அப்படின்ற ஒருத்தர் அரசியல் கட்சி தொடங்கினார், அரசியல்லாம் பண்ணார். என்ன சொல்கிறதுங்க, அவர் பண்ணுறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் இந்த ஆட்கள் வருவாங்க, எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டலாக பண்ணுவார், மாடர்னாக பண்ணுவார். ஆனால் இவர் இந்த கொடி எப்படி அறிமுகப்படுத்தினாருங்கும் போது வந்தார். புஷி ஆனந்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டப்பை, ஒரு மஞ்சப்பை, மஞ்சப்பையை கக்கத்துலேயே வச்சுட்டு தெரிஞ்சாப்புல. என்னடான்னு பார்த்தா அந்த பையில தான் வந்து அந்த கொடி வைக்கப்பட்டிருக்கு. அந்த கொடியை கொண்டு வந்து கையில் அந்த மஞ்சப்பையிலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. விஜய் அவர்கள் அதை எடுத்து இப்படி வெளியிடுறாரு. மிகப்பெரிய ஒரு ஸ்டாரு இது மாதிரி வந்து ஒரு சிம்பிளாக எளிமையாக ஒரு கொடியை வெளியிடுறாரு. ஆனால் இவருக்கு கூடிய ரசிகர் பட்டாளம் அப்படின்றது அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, நாம் தமிழும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, விசிகாவும் சரி, சின்ன சின்ன குட்டி கட்சிகள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து ஒரு கலக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்றதான் உண்மை. ஏன் அப்படின்னா விஜயோட ரசிகர் பட்டாளம் அப்படின்றது எவ்வளோ பெருசு அப்படின்றது அரசியல் கட்சிகளுக்கு நன்னா தெரியும். அதை தாண்டி வந்து திமுகவிற்கும் உதயநிதிக்கும் விஜயனுடைய பலம் என்ன அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவில் இந்த இளைஞர்கள்லாம் வந்து அதிகமாக கட்சியில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம்லாம் நடத்தினாங்க. எதற்காக அப்படின்னா விஜய்க்காகவே. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விஜயனுடைய இந்த நிகழ்வில் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாராலையுமே வந்து என்னப்பா இவ்வளோ சிம்பிளாக இருக்காரு, இப்படிப்பா எப்படிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சி நம்ம வழக்கமாக பார்த்த அரசியல் கட்சி நிகழ்வுல இருந்து இந்த நிகழ்வு அப்படின்றது மாறுபட்டிருக்கு அப்படின்றது முழுக்க முழுக்க உண்மை. இவருடைய செயல்பாடுகள் அப்படின்றது மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்றதும் உண்மை. அது கூடவே வந்து இவருடைய உறுதிமொழி ஏற்பு அப்படின்றதும் அல்டிமேட்டு. ஸோ கழகம் கழகம் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு சாயல் மட்டுமே வந்து மற்ற கட்சி, அதாவது அதிமுகவோ திமுகவிடமிருந்து வந்த மாதிரி தெரியுது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா கொள்கைகள் எல்லாமே வந்து சமத்துவமாகட்டும், பாலின வேறுபாடாகட்டும், சமூக நீதியாகட்டும், மதச்சார்பின்மையாகட்டும், இது எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தான். பட் இருந்தாலும் இவர் எதிலிருந்து வேறுபட்டிருக்காரு அப்படின்னா இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியிலிருந்து அதை மட்டும் தூக்கியிருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மற்றபடி வந்து இந்த கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் இது எல்லாத்தையுமே வந்து அவருடைய முதல் மாநில மாநாட்டில் அறிவிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து இந்த கொடிக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாற்று குறிப்புகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. Tamizhaga Vetri Kazhagaத்தினுடைய செயல்பாடுகள் அப்படின்றது எல்லாரும் ஈர்க்கக்கூடிய வகையில், குறிப்பாக வந்து இளைஞர்களை அதிகமாக ஈர்க்கக்கூடிய வகையில் தான் வந்து இருக்குது அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லைங்க. இது மாதிரியான செயல்பாடுகள் அதிகரிக்குமே ஆனால் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு யானைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய, மதம் கொண்ட யானைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய, யானை பலம் கொண்ட அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே ஆபத்து தான் அப்படின்றதும் உணர்ந்து செயல்பட்டா இரண்டு கட்சிகளுக்குமே நல்லது அப்படின்றது தான் விஜயனுடைய இந்த ஒரு நிகழ்வு மற்ற இரு கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாகவும் இருக்கு. ஓகே, இதோட முடிச்சு போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.